வணக்கம். தற்பொழுது கிடைத்த செய்தி ஒன்று, இது வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் வெளியிட்டிருக்கின்ற செய்தி தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அதாவது வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் ஒரு பரீட்சை ஒன்றில் தோற்றியிருந்தார். அந்த பரீட்சையினுடைய பெறுபேறுகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று கூட முன்பு ஒரு முறை குறிப்பிட்டிருந்தார். அதனுடைய பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இருக்கின்றது. அதனை அவர் இன்றைய தினம் மக்களுக்காக, மக்களுடைய பார்வைக்காக காட்சிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக தான் எதிர்பார்த்தபடியே சுகாதார அமைச்சு தன்னை பெயில் செய்து இருக்கிறது என்று சொல்லித்தான் அந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். என்ன பரீட்சை என்று சொல்லி நாங்கள் பார்த்தமாக இருந்தால், Post Graduate Institute of Medicine, University of Colombo, medical administration தொடர்பான ஒரு பரீட்சை. இந்த பரீட்சை மே மாதம் பதினெட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம்தான் நடைபெற்றிருந்தது. அதனுடைய பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகி இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியாகி இருந்தது. அந்த பரீட்சை பெறுபேறுகளை தான் வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் இன்றைய தினம் மக்களுக்காக காட்சிப்படுத்தியிருந்தார். தான் எதிர்பார்த்தபடியே சுகாதார அமைச்சு தன்னை பயிலாகி இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு பத்துக்கு மேற்பட்ட வைத்தியர்களுடைய பெயர் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான அந்த பெயர் பட்டியலில் இருந்து இருக்கின்ற போதிலும் தன்னுடைய பெயர் வந்து அதில் காணப்படவில்லை. குறிப்பாக விவான்னு சொல்லுவேன் தானே, விவா அந்த ப்ரெசன்டேஷன் என்று நினைக்கிறேன். அந்த ப்ரெசன்டேஷனுடைய தன்னுடைய புள்ளிகள் வந்து சரியான முறையில் கிடைக்கவில்லை என்று கூட அவர் குறிப்பிட்டிருப்பார் போல இருக்கின்றது. அவருக்கான சரியான புள்ளிகள் கணக்கிடாமல் அவரை வந்து பெயில் செய்திருக்கிறது சுகாதார அமைச்சு அப்படின்னு சொல்லி வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் ஒரு தகவல் ஒன்றை மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார். இது ஏற்கனவே தான் நினைத்த ஒரு விடயமாகத்தான் கூட இருக்கின்றது என்று சொல்லி கூட அவர் சொல்லியிருக்கின்றார். இதுதான் நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய காணொலியில் நீங்கள் தெரிவிக்கலாம். எங்களுடைய சேனல் பிடித்திருந்தால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.